ஹாய் மக்களே, இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம காலையிலே வந்து கடலக்காய் பிடுங்க வந்தாச்சு. இங்கே பாருங்கள், அந்த மூலையில் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா பிடுங்கிட்டு இருக்கு கடலக்காய். இங்கே பாருங்கள், நான் வந்து கொஞ்சமாக தான் பிடுங்கி போட்டிருக்கேன். மீதி வந்து இது ஃபுல்லாக வந்து பிடுங்கணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த கடலக்காய் எப்படி பிடுங்கிறது, அது எப்படியெல்லாம் அறுவடை பண்ணுறாங்க அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்குவோம். வாங்க தோட்டத்துக்குள்ளே இறங்கி சுறுசுறுப்பாக கொஞ்சம் வேலையை செய்வோம் காலையிலே. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதுதான் வந்து நிலத்தில் அடியிலே வளரக்கூடிய கடலக்காய். பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். இங்கே பாருங்கள், நல்லா கை இப்படி அடியில் பிடிச்சி பிடுங்கம்மா அழகாக வந்துடும். அது உங்களுக்கு தெரியுதா? இங்கே பாருங்கள், இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆர்கானிக் காய், எதுவுமே வந்து கெமிக்கலே கிடையாது. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும், பிரமாதமாக இருக்கும். இது நல்லா வந்து இப்படி தோலை உரிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், பச்சைக்காய் இது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அதெல்லாம் மாதிரி வந்து இதை அவிச்சியும் சாப்பிட்லாம். அவிச்சு சாப்பிட்டோம்னா அப்படியே உடம்பு அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். அங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது, அருமையான டேஸ்ட்டு. நம்ம டேஸ்ட்டு நம்ம பார்த்துருக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா இந்த கடலக்காய் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஏற்கனவே நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருப்பேன், முழு வீடியோலையும் அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த எப்படிலாம் போட்டாங்க, எப்படிலாம் எவ்வளோ நாள் கழிச்சு இந்த பயிர் வரும், செடி வரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு மாதம் கழிச்சு தான் வரும். மூணு மாதம் கழிச்சு தான் இந்த மாதிரி காயை நம்ம எதிர்பார்க்க முடியும். அந்த அளவுக்கு உழைக்கணும் அதில். ஏன்னா அந்த மாதிரி பூண்டு செடியெல்லாம் சின்ன செடியாக இருக்கும்போது அந்த கடல செடியில் வந்து பூண்டு கடல கடலெல்லாம் வரும். அதெல்லாம் பிடுங்கி பாங் பண்ணணும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு செடி பார்த்திங்கன்னா இவ்வளோ அழகாக வளர்கிறதுக்கு நம்ம ஆரம்பத்தை ஸ்டார்டிங்லேயே வந்து கொத்தும் போது என்ன பண்ணணும்னா மண் அப்படியே சுற்றிரும், செடி சுற்றிரும் கட்டணும். செடி கட்டினா மட்டும்தான் இந்த அளவுக்கு காய் வளரும். அது மாதிரி காய் டேஸ்ட் அருமையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உரம்லாம் எதுவும் கிடையாது. ஃபுல்லாக வந்து எந்த மருந்தோ கெமிக்கலோ எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த எருவுலேயே மாட்டு எருவு ஆட்டு எருவு தான் அது வளர வளரக்கூடிய காய். பாருங்கள் எப்படி பாருங்கள், முத்து முத்தாக பாருங்கள், அப்படியே பார்க்கறதுக்கு இவ்வளோ அழகாக இருக்குது, செம்மையாக இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இது எல்லாமே இன்றைக்கி பிடிச்சி பிடிங்கி சாரி பிடுங்கி போடணும். இது உங்களை எத்தனை பேர் விவசாயம் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் ஒரு க்ரீன் கலரை ஆட்டோ வந்து தட்டி விடுங்க. பாருங்க, நமக்கு நேரத்துலேயே வேலை செய்யாதனால டீ டீ வந்துடுச்சு. கொஞ்சம் டீ குடிச்சிட்டு மரம் சுறுசுறுப்பாக செய்வோம். ஆனால் அதிகமாக வந்து காலையில் டீ குடிக்கக்கூடாது, ஆனால் பசி எடுக்காது. ஓகே, டீ கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
வேறு லெவலு. அது மாதிரி இப்போ டீ குடிச்சு ஃபுல்லாக வந்து பிடுங்கி போடணும். அந்த வயல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது பிடுங்கி போட்டோம்னா ஒரு எத்தனை மூட்டை வருதுன்னு தெரியாது. கொஞ்சம் பார்த்தா பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு மூட்டை வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அது பார்த்தீங்கன்னா சும்மா வர கூலி ஆளுங்கெல்லாம் காலையில போய் கூப்பிட்டு வந்தாச்சு. அவங்களாம் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு பாதியெல்லாம் கொடுத்துருவாங்க. மீதி போகாதான் விவசாய மக்களுக்கு. டீ வந்து எங்களே மாடு இருக்குது, சிங்கு மாடு இருக்குது. நாங்களே வந்து பால் போட்டு சொல்கிறது, பால் காய வச்சு டீ தூள் போட்டுக்குவோம். பால் வாங்க வேண்டிய ஒரு அவசியமே கிடையாது. வில்லேஜை பொறுத்த வரைக்கும் எதுவுமே வாங்கணும் அவசியம் கிடையாது. சும்மா வந்து சோப்பு இந்த மாதிரி ஒரு எண்ணெய் ஐட்டம் அந்த மாதிரி பொருள் தான் வாங்கணும். காய்கறிலாம் இங்கேயே கிடச்சிக்கும் தோட்டத்துலேயே, ஃப்ரெஷ்ஷாக ஆர்கானிக் காய். டீ குடிச்சாச்சு மக்கள், இன்றைக்கி ஃபுல்லாக குடிச்சு முடிச்சாச்சு. இங்கே வாங்க, மட்ட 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 மட்டன் பிடிங்கி விசாட்டுவோம். ஆனால் இது ஃபுல்லாக நான் இதை முடிச்சுட்டு பாதி பிடுங்கி போட்டு வேலைக்கு போகணும். ஆரம்பத்தில் பார்த்துருப்பீங்க, நான் கடலக்காய் போட்டதெல்லாம் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஆனால் பட் அப்போ ஃபஸ்ட்டு போடும்போது வந்து சரியான மழை பெஞ்சுது. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக அந்த காட்டு தண்ணி அப்படியே தேங்கி நிச்சிருந்தது காட்டில் ஃபுல்லாக. இந்த செடி வளருமா இல்லையா அப்படின்ட்டு எல்லாம் ஒரு சங்கட்டம் வேதனையாக இருந்தது. எப்படியோ ஒரு வழியாக முளைச்சி செடி வந்துருச்சு, இவ்வளோ ஹைட்டுக்கு வந்துருச்சு. இது பாங் பண்ணுறது எல்லாத்துக்கும் வந்து ஈஸியான வேலை நாளைக்கு எல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. இந்த விவசாயத்தை பற்றி எல்லாத்துக்கும் யாருக்கும் எதுவுமே தெரியாது, எல்லாமே என்னடா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இதில் வந்து உழைப்பு உழைப்பு இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு மகசூலை ஈட்ட முடியும். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இறங்கி பாருங்கள், அந்த மாதிரி கஷ்டப்பட்டால் தான் அந்த மாதிரி காயெல்லாம் நம்ம அறுவடை ப பண்ண முடியும். பார்க்கறது எவ்வளோ பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது இந்த காய். இதை வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க, நிறையா வந்து நீங்கள் மார்க்கெட்டில் வாங்கியிருப்பீங்க, கிலோ நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அப்படின்ட்டு. ஆனால் எங்ககிட்ட வந்து கம்மியான ரேட்டு, மிக மிக வந்து குறைவான ரேட்டு வாங்கிட்டு போய் வியாபாரிங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதிக லாபத்துக்கு வந்து அவங்க செல் பண்ணிடுறாங்க. இதில் நஷ்டம் அடைகிறத பார்த்தோன்னா யாருங்கன்னா விவசாயி தான். நம்மக்கிட்ட வந்து ஏமாற்றிட்டு போயிட்டு அவங்க வந்து நல்லா லாபத்தை ஈட்டுறாங்க. நல்லா மண் பாருங்கள், இந்த மண்ணெல்லாம் நல்லா உதிரி போடணும். இது உதிரி போட்டால் தான் காய் பிச்சு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா மண் சேர்ந்துக்கும், நல்லா ஈரமாகறதுக்கு எல்லாம் காயிலே பிடிச்சிக்கும். இல்லை அதுக்கெல்லாம் மண்ணுக்கு இது அதுக்கு இதுன்ட்டு என்ன பண்ணுவாங்க தெரியுமா, எடையை குறைச்சிருவாங்க நம்ம போடும் போது. அதனால நல்லா மண் ஒதுக்கி தான் போடணும்.
இது எப்படி பிச்சு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, கையிலே தான் இப்படி நல்லா இப்படி வச்சு இப்படி ஒரு திருவு திருவா சரி பாருங்க, இப்படி தனியாக காய் காய் தனியாக வந்துடுற மாதிரி. ம் அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தான் இந்த மாதிரி திருவி திருவி போட்டிருக்கணும். சீக்கிரம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நிறையா மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கானிக் பொருளை வந்து நம்ம எவ்வளோ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாலையும் அது பெருசாக யாரும் விரும்ப மாட்டேங்கிறாங்க. எல்லாமே வந்து இந்த மருந்தில் வளரக்கூடிய விஷயம் நோக்கி தான் போயிட்டுருக்காங்க, அழிவு நோக்கி தான் போகிற மாதிரி. இதில் மருந்து சீக்கிரமாக ஒரு நாலு மாதம் விளையக்கூடியதாக, நாலு மாதம் விளையக்கூடிய காய் ரெண்டே மாதத்தில் விளைஞ்சிருவாங்க. அது காரணம் என்னென்னா இந்த மாதிரி மருந்து கெமிக்கலு எல்லாம் உரம் தான். அப்படி போட்டு வளர்கிற காய் வாங்குற அதுக்கு வந்து மகசூல்னு சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க. மார்க்கெட்டில் வந்து டிமாண்ட் ஜாஸ்தி. இந்த மாதிரி வந்து இயற்கையாக ஆர்கானிக்காக கிடைக்கிறது பொருள் வந்து யாரும் பெருசாக விரும்புகிறதும் இல்லை. அதுவும் பார்த்திங்கன்னா அதுக்கான ரேட்டு வந்து கம்மி. இப்போலாம் பார்த்தா தெரியுமே, அதாவது விவசாய விவசாய மக்கள் விவசாயம்னு கேட்டாவே பேர் கேட்டாவே நான் ஒரு சீப்பாக பார்க்குறானுங்க. இன்னொரு அஞ்சு வருஷம் போனால் விவசாயமே இருக்காது. அஞ்சு வருஷம் இன்னொன்று பத்து வருஷம் போனால் விவசாயமே இருக்காது. அப்புறம் சாப்பாட்டுக்கெலாம் என்ன பண்ணுவாங்க? இப்போ எனக்கு ஒரு மூட்டை அரிசி ரெண்டாயிரரூவா விற்கிது, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பக்கம் போகுது. அதுவும் தரத்தை பொறுத்து, அரிசி தரத்தை பொறுத்து விலையுடைய அரிசி நீர் நினைக்கிறாங்க. அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் பத்து வருஷம் போனோம்னா வச்சுக்கோங்களேன், நம்ம விவசாயமே கண்ணில் பார்க்க முடியாது. எல்லாம் ரியல் எஸ்டேட் போட்டு விற்றுட்டு இருக்கிறாங்க நிலத்தெல்லாம். இந்த மாதிரி நிலக்கடலையும் பார்க்க முடியாது. நிலக்கடலை எண்ணெய்லாம் கடலக்கொட்டை எண்ணெய் அந்த மாதிரி சுத்தமான எண்ணெய்லாம் எதில் தயாரிக்கிறாங்கன்னா இதில் தான், இந்த மாதிரி காயில் தான். இந்த காய் நல்லா காய வச்சு நல்லா காய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா உடச்சி அந்த தொட்டு தனியாக எடுத்து காய் தனியாக எடுத்து நல்லா மரச்செக்கில் போட்டு ஆட்டி சுத்தமான அதுதான் கல்லெண்ணெய், எந்த கலப்படமும் இருக்காது. அப்படி எண்ணெய் சும்மா அப்படியே மனம் மனம் கம கமன்னு கமக்கும். சும்மா அப்படியே நீங்கள் கொஞ்சம் போது குழம்புல போட்டு தாளிச்சிங்கன்னா வச்சுக்கோங்களேன், குழம்பு அந்த அளவுக்கு மணக்கும். அப்படி கிட்டத்தட்ட ஏழு மைல் தூரம் அளவுக்கு அந்த குழம்பு அப்படி வாசனை கமகம் கமக்கும் பாருங்க. அந்த அளவுக்கு இதில் பெனிஃபிட் இருக்குது. நிறையா பெனிஃபிட் இருக்குது இந்த நிலக்கடையில். கொஞ்சமான பெனிஃபிட் கிடையாது, எக்கச்சக்கமான பெனிஃபிட்டு. இது யாரும் பெருசாக வந்து தெரியறதில்லை, யாரும் இதை விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறாங்க மக்கள் வந்து. பாருங்க, பாதி பிடிங்கியாச்சு, இன்னும் கொஞ்சம் இருக்குது. இதெல்லாம் இதுவும் பிடி பின்னாடி விட்டு வந்துட்டு பாருங்க மக்களே.
இந்த பக்கம் அந்த சரவலை ஒன்றும் கடலக்காயை காணோம்.
செடி போச்சு.
செடி தொலை தொலைவா போட்டுங்கண்ணா.
எப்படி கண்டு பார்க்கல?
ஃபஸ்ட்டு பார்க்கும்போது மக்கள் வந்து செடி வந்து தொலை தொலை இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா நல்லா செடி வந்து வளர வளர நல்லா கும்பலாக சேர்ந்து சேரும் போது என்ன பண்ணால் காய் அவ்வளோ வந்து நம்மளுக்கு கிடைக்காது. எந்த அளவுக்கு செடி கொஞ்சம் கேப் கிடைக்குதோ அந்த அளவுக்கு நல்லா காய் கிடைக்கும். இது பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்க எப்படிங்குதுன்ட்டு. பாருங்க, இதெல்லாம் ஒரு காயே இல்லை பாருங்க, ஏதோ ஒன்று ரெண்டு தான் இருக்குது. காயை பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு தான் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த செடி நல்லா அழகாக இருந்ததுன்னா அந்த மாதிரி பாருங்கள், அழகாக இருக்கும்போது நல்லா காய் பார்க்கும்போது நல்லா முத்தாட்டங்குது பாருங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, விவசாயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எத்தனை பேர் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்கணும். ஏன்னா நிறைய பேர் இந்த மஞ்சள் அதே மாதிரி தான் மஞ்சள் சொல்கிறது புழக்கத்தெல்லாம் எப்படிலாம் விவசாயம் பண்ணுறாங்க அப்போலாம் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் பட்டு அதுக்கு வந்து பெருசாக எதுவுமே ரெஸ்பான்ஸுமே இல்லை. இப்போ அதுலேருந்து தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த மக்கள்கிட்ட வந்து விவசாயத்தை பற்றி பேசணும்னா ஒரு யூஸும் கிடையாது. எல்லாம் இந்த மாதிரி சினிமா பற்றி இந்த மாதிரி இதெல்லாம் அந்த அரைக்குறையமாக ஆடுறாங்க பற்றியா, அவங்களுக்கு மட்டும்தான் வேல்யூ ஜாஸ்தி. அவங்க மட்டும் தான் இங்கே லைக்கும் வந்துட்டுருக்கோம், கமெண்ட்ஸும் நிறையா வந்துட்டுருக்கோம், அதாவது நெகட்டிவ் நியூஸ் பொறுத்த எல்லாமே வந்துட்டுருக்கோம். இல்லைங்க, நம்ம வேலையை நம்ம சிறப்பாக செய்யணும். கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி அடைவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட வேலையை செய்கிறதான். இது ஏன் அந்த கலகா அப்படியே போடுறாங்க பார்த்தீங்கன்னா, காட்டில் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தலையெல்லாம் நல்லா கீழே பழுத்து உளுந்து போயிருக்கும். உளுந்து போச்சுன்னா அது நல்லா உரமும் கிடைக்கும் காட்டுங்களுக்கு. இந்த மாதிரி பழுத்து பாருங்க, கீழே உளுந்து போயிருக்கு பாருங்க. இந்த மாதிரி தலை தான் பாருங்க, இந்த மாதிரி தலை அப்படியே கீழே பழுத்து அப்படியே உரமாக இருக்கும், காட்டுங்களுக்கு நல்லா உரமாயிரும். அது இன்னும் நம்ம அடுத்து ஏதாவது விவசாயம் சொல்கிறது நட்டோமா, ஏதாவது வெங்காயம் இல்லை செடி ஏதாவது நட்டோம்னா நல்லா செடி வளரும். அதுக்காக தான் கடலக்காங்கிறது ஒரு வருஷத்துக்கு எப்படியோ ரெண்டு டைமாக வந்து காட்டில் போடுறாங்க மக்கள் வந்து.
ஏய் பிடுங்க முடியல போ. அக்குது காய் வேற.
அந்தாண்ட நாய் அப்படின்னு சொன்னான். உள்ள போய் தூக்கி போடுவேன்.
இவ்வளோ தண்ணி விட்டு அக்குது காய்.
காயெல்லாம் உருவி போயிடும், முளைச்சு போயிடும். அப்படின்னா புடிங்க
இவ்வளோ தண்ணி விட்டு காய் அக்குது அப்பா.
மழை வந்து ரத்தம் வந்து என்ன பண்ணுறது, பூரா முளைச்சு போயிடும். இன்னும் ஒரு நாலு நாளைக்கு வர இருந்தால் போதும்.
மழை வேதாலும் பெலம் மழை பெஞ்சிக்குது.
காலை காய் சொல்லி
அதே பார்த்தீங்கன்னா இந்த தலையை அந்த தலையை என்ன பண்ணுவோம்னா கடலக்காய் பிடிங்கிட்டு நல்லா காய வச்சு இது போட்டுக்குவோம், அட்டி போட்டுக்குவோம். போர் போட்டு
வச்சு
உப்புல் ரெண்டு வச்சுன்னா அது கடா சீக்கிரம் பூர்ண முடிக்காது தலை.
பட்ஜெட் நிற்கணும் பாரு ஒரு சாமாத்தம்
இதை வந்து நாங்கள் என்ன பண்ணோம், அப்புறம் ஆட்டுக்கு மாட்டுங்களுக்கு கொஞ்சம் யூஸ் பண்ணிக்குவோம். அது ரெண்டு குட்டி வாங்கி வளர்த்துக்குவோம் அதுலேயே, அந்த தலையிலே.
க்ளீன் பண்ணி காய வச்சு வச்சுக்கணும்.
இல்லை நிறையா நிறையா பெனிஃபிட்டு.
சரி, எனாம போடுங்க இல்லையா, எனாம போடுங்க போகிற முளைச்சி போய் வாரம் போகிறோம் போய் காய்க
ம் அக்குது காய் பாதி மண்ணுக்கு பாதி மண்ணுக்குள்ளேயே போகுது, பாதி மண்ணுக்குள்ளேயே போகுது மக்களே. காயெல்லாம் பாதி வேஸ்ட்டாகவே போகுது. பரிதாபமாக இருக்குதுங்க பார்க்கும் போதே. ஏன்னா கஷ்ட
அந்த மாதிரி முன்னே புறம்பாங்க.
கஷ்டப்பட்டு உழைச்சி பாதி வந்து பாதி வந்து காய் பாருங்க.
ஆனால் சாப்பிடல.
என்ன பண்ணுறது, நல்லா செடி சேர்ந்துக்கிச்சு நல்லா காய்ச்சி நல்லா காயும் காணும். காய் ஏதோ ஒரு தாள் தான் கிடக்குது. இன்னும் பிடிங்கிட்டே இருக்கிறேன். டக்கு டக்குன்னு இன்னும் காலி ஆகணும்.
அது அக்குதே, இவ்வளோ இடத்துலயே அக்குது. காய் பாதி உள்ளுக்குள்ளேயே போகுது பாரு, மண்ணுக்குள்ளேயே வேஸ்ட்டாக போகுது. இது பார்த்தீங்கன்னா இந்த நிலக்கடலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து சத்துனா பார்த்தீங்கன்னா முடிக்கு, இந்த முட்டி வலி, கால் வலிக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் அளவு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா அந்த ஆமை பிரச்சனை அந்த இதெல்லாம் இதெல்லாம் இந்த நிலக்கடலையில் வந்து யூஸ்ஃபுல், பயங்கர யூஸ்ஃபுல்லு. இது கண்டினியூ நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு நாளைக்கு நல்லா அவிச்சி சாப்பிட்லாம், நல்லா வறுத்து சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் ஒன்றும் எப்போ வராங்களோ தெரியல ஆளுங்க.
ஒரு கறி வரனால
சரிங்க, ஆளே காணோமே,
இல்லையா?
சரிங்க ஆளே காணோம். பாருங்க எப்படி செமையாக இருக்கு பாருங்க காய், பார்க்கும்போது வேலை வேலை இருக்குது.
ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுங்க,
என்னது
ஒவ்வொருத்தரும் வரான.